சீமான் நீங்கள் லாஸ்ட் ஒரு 4 to 5 இயர்ஸாக பார்க்குறீங்களா? ஐ மீன் லாஸ்ட் கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷன் அவர் ஒன்றும் டெபாசிட் சில இடத்துல போயிருக்கு. ஸோ அவர் வேற கூட ஜாயின் பண்ணாதான் அவருக்கு ஒரு 2 எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், அதர்வைஸ் கிடைக்காது.
கூட்டணி இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், டெஃபினட்டாக இப்படி தான் இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் கூட்டணி தான். இப்போ ஏன் இப்போ பிஜேபி பேசுறாங்க உள்ளே இறங்கி இப்போ இவ கூட பேசிட்டு அண்ணாமலை டவுன் பண்ணியிருக்காங்க, வேற ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க because of this one. So
கூட்டணி இல்லாம ஒரு மாற்றத்தை கொண்டே வந்து தீரணும் அப்படின்னு ஒரு 14 இயர்ஸா சீமான் அரசியல் இருந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது impossible G, impossible. Unless or otherwise அவர் ஏதாவது பண்ணி வேற மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் அவர் ஓவராக பேசுகிற சில இதெல்லாம் வந்து அது சொல்றது உண்மை இல்லைங்கிற மாதிரி சில டாபிக் போகுது. இந்த ஓவராக கருத்துரிமை ஜாஸ்தியாக போச்சு, அதனால ட்ரோலிங்கும் ஜாஸ்தியாகிடுது. ஒரு யாராவது அரசியல் நல்லா பண்ணுறது வந்தாங்கன்னா அடுத்து ட்ரோல் நிறைய வருது.
விஜயகாந்த்
ஆமாம், விஜயகாந்த் படம் ட்ரோல்லே டவுன் ஆயிடுறாங்க. ஸோ விஜயகாந்த் வந்தப்போ பிரைட்டாக இருந்தது. அவர் உள்ளே வந்தப்போ ஃபர்ஸ்ட் அந்த 29 எம்எல்ஏஸ் வந்தப்போ எதிர்கட்சியாக உட்காந்தப்போலாம் அவர் வெயிட் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் டவுன் ஆயிட்டாரு. ஒரு மாதிரி அந்த மேபி அந்த காம்பினேஷன் டிஃப்ரெண்ட் ஆகும்போது ப்ராப்ளம் வருது ஆட்டோமேட்டிக்காக.
இப்போ விஜயகாந்த் வந்து இந்த டிஎம்கே எல்லாம் வந்து இந்த மாதிரி சொல்லி தான் ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அதே தான் இப்போ சீமானுக்கும் பண்றாங்கன்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இப்போ ஒரு டாப் லெவலில் ஒருத்தர் ஆட்சியில் இருக்காங்கன்னா அடுத்தவன் டெவலப் ஆகும்போது கார்னர் பண்ண தான் பார்ப்பாங்க. அது நேச்சுரலி இப்போ எல்லார் கையிலையும் மீடியா இருக்குது. ஸோ அப்படின்னால ரீச் ஆகுது, பீப்புள் ஈஸியாக ரீச் ஆகுது. ஸோ ஈஸியாக ஏமாற்ற முடியாது யாரையும் இப்போதைக்கு இருக்கிறதுல. ஸோ மக்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ நீங்கள் யாரை கேட்டாலும் இப்போ இவர் எனக்கு பிடிக்குங்கிறதுனால ஓட்டு போட மாட்டாங்க, அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஒரு ஓட்டு போடும்போது பைசா கொடுத்தா கூட என்ன பண்ணுவாங்க, பைசா வாங்கிட்டு அவங்க பிடிச்சவங்க ஓட்டு போடுற மாதிரி மாறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. ஸோ this R that எப்படி வேணா இருக்கலாம். பட் எந்த சைட் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் டாப்புக்கு வரும். 26 எலெக்ஷன் நம்ம ஓட்டு போடுறது யாரும் சொல்லக்கூடாது. பட்டு எலெக்ஷன்னா பியூர்லி இந்த வாட்டி யார் எந்தெந்த ஜாயிண்ட் வைக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும், கூட்டணியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போது பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி இல்லாட்டி கண்டிப்பாக டிஎம்கே தான் பாசிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதான். ஸோ கூட்டணி எங்கே இந்த சைடு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த சைடு தான் ஓட்டும் விழும். இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணலாம், வேற ஒருத்தர் கூட ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஓட்டு போகாது, பட் மெஜாரிட்டி வராது. இப்போது விஜய் வேற உள்ள வந்திருக்காப்புல, அவர் ஒரு 8 to 10% ஓட்டு போகும். ஏன்னா யூத்லாம் அவங்க தான் போடுவாங்க. பட்டு ஸோ அதனால் ஓட்டு பிரியும் நிறைய இருக்குது. ஸோ ப்ராப்பராக ஒரு கூட்டணி வச்சாங்கன்னா ரிசல்ட் பெனிஃபிட் கிடைக்கும், இல்லாட்டி அங்கே இங்கே அப்படி தான் இருக்கும்.
பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு ஏதாவது ஆசை இருக்கா? என்ன
டெஃபினட்டாக இருக்குது. பட்டு எப்படின்னா இப்போ இருக்கிற இந்த யங்ஸ்டர்ஸ் உள்ளே வரணும், யங்கர் ஜென்ரேஷன் உள்ளே வரணும். இப்போ எப்படி நம்ம ஒரு கார்பரேட்டில் இருக்கோம், ஒரு சின்ன ஒரு பொசிஷனுக்கு, ஒரு மேனேஜர் பொசிஷனுக்கு ஆள் எடுக்கலாம் கூட என்ன பண்ணுறாங்க, 1008 இன்டர்வியூ வைக்கிறாங்க, ஸ்க்ரீனிங் டெஸ்ட் இருக்குது. பட் நம்ம நாட்டையே ஒருத்தர் ஆள போகிறாங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட்டை ஒருத்தர் ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படின்னா அவர் என்ன மாதிரி கெப்பாசிட்டி இருக்கணும்னு நமக்கு தெரியணும். அப்படி நம்ம பார்க்குறதே கிடையாது. யாரோ ஒருத்தர் வராங்க, ஸோ அவருக்கு என்ன தெரியும் தெரியாதுன்னு நமக்கு தெரியாது. பட் அந்த டிபார்ட்மெண்ட் ரன் ஆகுது, அது ப்ராஃபிட்டில் போதோ லாஸ்ட்டில் போதோ நமக்கு தெரியாது. எல்லா கவர்மெண்ட் செக்டாரும் பார்த்தோன்னா ப்ராஃபிட்டில் போகுதுன்னு நமக்கு தெரியாது, பட் it's running. So இப்போ அந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல ஒரு எஜுகேட்டடாக ஒரு விஷனோடு இருந்தாருன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அது வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் ஆக சான்ஸ் இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் உள்ளே வரணும். இப்போது எப்படி ஆகுதுன்னா அரசியலுங்கிறது என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, இப்போ படித்தவங்க அது மாதிரி வராமல் இப்போ ஒரு யார் நடிகராக இருக்காரோ அடுத்து என்ன பண்ணலாம், அவரோட விஷயம் என்னவா இருக்காருன்னா நான் சிஎம் வரேன் அந்த மாதிரி தான் வராங்க. ஸோ அது மாதிரி தான் ஆயிட்டு இருக்கு இப்போ. ஸோ இதுவும் ஒரு கார்ப்பரேட் மாதிரி வரணும், ஒரு கவர்மெண்ட் பாடி ஒரு கார்ப்பரேட் மாதிரி இருந்து படித்தவங்கெல்லாம் உள்ள வந்து எலெக்ஷன் ப்ராசஸே வேற மாதிரி மாறி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி மக்கள் வந்து ரியலைஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு 10 வருஷமா வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே சீமான் சொல்றாரு. அப்படி இருந்தும் அவருக்கு ஏன் ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சொல்றாருன்னா எப்படி பண்ணுவார் அப்படிங்கிறத
சாத்தியமா இருக்குமா?
சாத்தியமா இருக்குமான்னு பார்க்கணும். இப்போ தமிழர்களுக்கு மட்டும்தானே அது it's impossible. ஏன்னா இப்போ பெங்களூர்லேயும் தமிழர்கள் இருக்காங்க, ஹைதராபாத் போனாலும் அங்கேயும் தமிழர்கள் இருக்காங்க, இங்கேயும் தெலுங்கர்கள் இருக்காங்க. ஸோ அது மாதிரி நீ தமிழர்களுக்கான இது தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது. It's wrong. இது ப்ராக்டிக்கலாக it's not feasible. So நான் தமிழில் இருக்க கவர்மெண்ட்டு இது வரை தமிழர்களை கொடுப்பேன்னு சொல்ல முடியாது.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்றீங்க.
பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவோட கல்ச்சரே டெமோக்ராட்டிக். ஸோ எல்லாம் யாரும் எங்கே வேணால் போகலாம். இப்போ நாளைக்கு எனக்கு வேற எங்கேயாவது ஜாப் பொசிஷன் மாறுதுன்னா நான் டெல்லி கூட போகலாம், பாம்பே கூட போகலாம். நான் அங்கே போயிட்டு நான் தமிழன் அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு என்ன பேஸில் ஒரு கேண்டிடேட் இருக்காங்க, அவரோட கெப்பாசிட்டி என்ன, அது மாதிரி பார்த்து பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது எல்லா ஸ்டேட்லயுமே அதுல அவங்க மதர் டங் எதுவா இருக்கோ அவங்க தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல தான் தமிழ்நாட்டுல யார் வேணா ஆட்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், இப்போ That's okay.
அவர் வந்து தமிழ் தமிழ் தான் ஆடணும், அது எப்படி தப்பு ஆகணும்?
That's அது மாதிரி ப்ராப்பரான கேண்டிடேட் வரணும்ல, ப்ராப்பராக வரணும். அவருக்கு இப்போ பேக்ரவுண்ட் கரெக்டாக இருக்கணும், செட்டப் கரெக்டாக இருக்கணும். ஒரு அவரோட இன்டென்ஷன் மட்டும் பத்தாது, அவர் சுற்றி இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூடாரமே கலையிற மாதிரி இருக்குது. ஸோ யாருமே பெனிஃபிட் இல்லை. ஸோ ஒரு பெனிஃபிட்காக வர ஒரு ஃபீல்டில் தான் இப்போ பொலிட்டிக்கல் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், ஒரு 5 இயர்ஸ் வராங்க, ஒரு ஏர்னிங் நல்லா பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் செட்டில் ஆகிட்டு போயிடுறாங்க. மேபி அந்த கேஸ் வந்தால் கூட சால்வ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மாக தான் இப்போது பொலிட்டிக்கல் இருக்குது. ஸோ சேஞ்ச் ஆகணும்னா நிறைய சேஞ்சஸ் ஆகும், அப்போ தான் முடியும். இல்லாட்டி இந்த நம்ம கவுண்டிங் கேம்ஸ் பார்த்து அந்த இது இந்த கூட்டணி அந்த கூட்டணி பார்த்துட்டே தான் இருக்கும். மேஜர் சேஞ்ச் வரணும்.
ஸோ 26ல யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அஃப்கோர்ஸ் இப்போ ஒரு ஆளுங்கட்சி இருக்குன்னா அதுக்கு எகென்ஸ்டாக யாராவது பக்காவான டீம் ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்க தான் வருவாங்க. இது 100%. இப்போ இல்லை ஏடிஎம்கே பிஜேபி வரல, ஏடிஎம்கே தனியாக நிற்கிறாங்க, பிஜேபி தனியாக நிற்கிறாங்க, சீமான் தனியாக நிற்கிறாரு, விஜய் தனியாக இருக்குன்னா ஷஃபிள் ஆகும். So majority it will go to the current party.
இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா it is either right wing or left wing. So கரெக்டாக ஒரு சென்ட்ரிஸ்ட் ஐடியாலஜியோட யாருமே இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ ப்ராபப்ளி அவர் வந்து ஒரு சென்ட்ரிஸ்டாக இருப்பார்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ
நீங்க ஒரு யங்ஸ்டரா யாருக்கு உங்களோட ஆதரவு கொடுக்கும்?
டு பி ஆனஸ்ட், எனக்கு வந்து இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. ஸோ விஜய் அவரோட பொலிட்டிக்கல் ஒப்பீனியன்ஸ் அண்ட் இது வந்து கொஞ்சம் ப்ராஸ்பெக்டிவாக தான் தெரியுது. எனக்கு பர்சனலி அவருக்கு ஒரு வாட்டி சான்ஸ் தரலான்ற மாதிரி தான் தோணுது.
அவர் வந்து முழுக்க முழுக்க அப்படியே சீமான் பண்ற எல்லா விஷயமும் தான் பண்ணிட்டு இருக்காரு. சீமான் தெரியும்?
ஆ, ஆமாம்.
அவர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. சீமானுக்கே ஒரு வாய்ப்பு தரலாம்.
டு பி ஆனஸ்ட், ஆமாம், லைக் நிறைய விஷயத்தில் ப்ரீவியஸாக பார்க்கும்போது அவரோட ஸ்டான்ஸுமே ஓகேன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. But I feel like since இவருக்கு மோர் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கிறனால இவருக்கு ஓட் பண்ணுறது பெட்டர்ன்ற மாதிரி தோணுது.
இப்போ விஜய் வரல அப்படின்னா சீமான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா 26?
சான்சஸ் இருக்கு சார். அதாவது ஒரு ஆப்போசிஷனாவது வர அளவுக்காவது அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது.
எதை வச்சு?
ஏன்னா ப்ரீவியஸ் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட் ஃப்ரண்ட்டாக அவர் தான் இருந்தார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் ஆனதுக்கப்புறமா க்ரோத் இருந்திருக்க தானே செய்யும். So S.
ஒரு யங்ஸ்டரா நீங்க தமிழ்நாட்டில் என்னென்ன சேஞ்சஸ் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஆக்சுவலி பர்சனலாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் செக்டரில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறேன். எஸ்.
அந்த மாதிரி 26 எலெக்ஷன்ல நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண இருக்கீங்க?
சப்போர்ட்னு எனக்கு எதுவும் இல்லை. பட் இந்த வாட்டி விஜய் ஆதரிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். Thank you.